என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி ராமர் பிறந்த நாள். எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? போயிட்டு வந்தேன். யார் யார் போயிட்டு வந்தது ராமர் கோயிலுக்கு? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் கோம்லா. இங்கிலீஷில் இருக்குது தெரில, தமிழில் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க கோம்லா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் ஹாய் ஹாய் சிஸ்டர். ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் வேலை, அதனால தான் ஃபோன் பண்ண முடியல. நீங்களும் பிஸியா? ஹாய் ஹாய், நன்றி நன்றி நன்றி. ஹாய் சிஸ்டர், வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணா? ஊட்டி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஊட்டிலலாம் இப்போ சூப்பராக இருக்கும். ஹாய், என்ன சாப்பிட்டீங்க? நான் பழம் சாப்பிட்டேன், அப்புறமா சூப்பு குடித்தேன். இங்கிலீஷில் இருக்குது தெரில, தமிழில் சொல்லுங்கள். வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன செய்கிறீங்க? உங்கள் எதுக்கு இப்போ தான் பேசிகிட்டு இருக்கீங்களே, அப்புறமா என்ன பேசுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், நான் படிக்கிறேன். என்ன ஆச்சு? இன்றைக்கி போட்டிருக்கேன்க்கா, கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால போட முடியல. இன்றைக்கி போட்டிருக்கேன், இன்றைக்கி தான் போட்டேன். இங்கிலீஷில் இருக்குது சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. வணக்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோலாம் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மருதாணி சூப்பர். மருதாணிலாம் போயிடுச்சு. நாளைக்கு சனிக்கிழமை, சனி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் எம் பிரபு, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஹாய். நான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் போயிருக்கீங்களா? என்ன இப்போ போகலன்னு சொன்னீங்க? என்ன சிக்கன்? புரியல. என்ன சிக்கன் சூப்பரா? இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். நான் தேனி மாவட்டம் அக்கா. அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. வீட்டிலலாம் எப்படி இருக்காங்கப்பா? நல்லா இருக்காங்களா? ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கிலீஷில் இருக்குது. ஹாய் அக்கா. இங்கிலீஷில் இருக்குது தெரில. ஹாய் ஹாய். ஹலோ, வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து சூப் குடித்தேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய். ஆமாம் ஆமாம், புரியலக்கா, புரியலையே எனக்கு.
சூப்பு குடிச்சேன்னு சொன்னீங்களே, அதான் கேட்டேன். ஓஹோ, சிக்கன் கிடையாது, மட்டன் மட்டன் சூப். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? ராஜ்யா பேர், ஆர்ஏஜிஏ ராஜ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க நீங்கள்? நன்றி. சரிடா தம்பி. ஹாய், நான் இன்று உங்கள் ஊருக்கு வந்தேன். எந்த ஊருக்கு வந்தீங்க சொல்லுங்கப்பா. எந்த ஊருக்கு வந்தீங்கப்பா? எந்த ஊருக்கு வந்தீங்க சொல்லுங்கள். ம் சொல்லியிருக்கீங்க, ஆ சொல்லியிருக்கீங்க. இங்கிலீஷில் இருக்குது, துணிவு போதும். இங்கிலீஷில் இருக்குது தம்பி, தமிழில் சொல்லுங்கள். அக்காவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான் தெரியும். ஹாய் அக்கா சொல்லுங்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் திருச்சி மாவட்டம். வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டிஃபன் இப்போ உங்கள் வீட்டில்? இட்லி, தோசை, சப்பாத்தி என்ன செஞ்சீங்க? ஹாய், இங்கிலீஷ் தெரியலையே. யார் யார் ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க? சொல்லவே இல்லை. ஃபஸ்ட்லேயே கேட்டேன், சொல்லலை. இன்றைக்கி ராமருடைய பிறந்த நாள் இல்லையா? அதனால் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா இல்லையா? இங்கிலீஷில் இருக்குது தெரில. நான் போயிட்டு வந்தேன். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரில. ஹாய் ஹாய், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லம்மா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைவ் சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்லா உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா சரி சரிக்கா. இங்கிலீஷில் இருக்குது தெரில, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ராஜ். சரி சரி, கரெக்டாக சொல்லிட்டேன் பேர். எந்த ஊர் நீங்கள் ராஜ் தம்பி? ஹாய் ஹாய். ஊர் நான் வந்து வேலூர் மாவட்டம். நீங்கள்? இங்கிலீஷ் தெரியாதுப்பா, Tamil please. English English. Hi hi hi. நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்?
அப்படிங்களா? சரி சரி, யாருன்னு தெரில. லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நிறைய பேர் நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கிலீஷில் இருக்க தெரில. வணக்கம் அக்கா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஹாய் ஹாய் அண்ணி. யார் அக்கா சொல்கிற? துணிவு போதுன்னு சொன்னாங்களே, அவங்கள சொல்கிறீங்களா? என்ன சாப்பிட்டீங்கக்கா? பசங்களாம் என்ன செய்கிறாங்க? ஊலல்லா ஊலல்லா. சூப்பர். நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷில் இருக்குது. ஏன் எந்த ஊரா? வேலூர் மாவட்டம். இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய், நான் சாப்பிட்டாச்சு. நான் தி நான் சாப்பிட்டாச்சு. நான் திருச்செந்தூரிலிருந்து பேசுகிறேன். என் பெயர் அந்தோணி இயர். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? என்ன ஸ்பெஷல்? இங்கிலீஷில் இருக்க தெரில, தமிழில் சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்க. ஹாய், வணக்கம் உடன் வா சகோதரி. வணக்கம் உடன் பிரா சகோதரி. வணக்கம் வணக்கம். அண்ணாவா அக்காவா தெரில. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? நான் ராணிப்பேட்டை மாவட்டம். ஓ, நீங்களா? சரி சரிப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் அப்பா உங்கள் அப்பா அம்மாவை காலை காலையில் பார்த்தேன். அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எங்கள் அப்பா வீட் எங்கள் அம்மா வீட்டாண்ட போகல. முன்னேற்று எங்கள் அம்மா வீட்டாண்ட தான் லைவ் போட்டேன். இன்றைக்கி போகலாங்க, இங்கேயே போட்டிருக்கேன் எங்கள் வீட்லேயே.
நான் தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க? நான் நானும் சாப்பிட்டேன். நான் வந்து tailor, ladies tailor, blouse, churidar, design blouse எல்லாம் பண்ணி தருவோம். உங்களுக்கு வேணுன்றவங்க ஆன்லைன்லேயும் பண்ணித்தரோம். சொல்லுங்கள், ஆன்லைன்லேயும் தைச்சி அனுப்புகிறோம். அட்ரஸ் கொடுங்க. எந்த டிசைன் வேணாலும் தைச்சி கொடுப்போம். வேணால் சொல்லுங்கள், அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் தரேன். சுடிதார், ப்ளவுஸ், பேண்ட் ஷர்ட்டு எல்லாமே தைச்சி கொடுக்குறோம். எந்த ட்ரெஸ் வேணாலும் தைச்சி கொடுக்குறோம். சொல்லுங்கள், தைச்சி கொடுத்துடலாம். இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். நான் இன்று தான் முதல் தடவை வந்திருக்கேன். ஆ சொன்னேன், ஃபஸ்ட்டே சொன்னேனே, ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு சொன்னேன். லைவ் சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொன்னேன். இந்த சப்போர்ட் வீடியோவும் கொஞ்சம் வீடியோக்கும் கொஞ்சம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? హాయ్ అక్క, బాగుండాను. నువ్వేం చేస్తావు? బాగుండావా? నేనే ఫోన్ చేయాలని తలుస్తునికా. సరే, కొంచెం బయట అంతా పోతున్నా, కొంచెం బిజీగా ఉంటున్నా, దానివల్ల చేయనవలే. ఏం చేస్తారు? అన్నంతా బాగుండారా? ఏం చేస్తారు? టిఫిన్ అయిందా? టిఫిన్ అయిందా? మీ దగ్గర తెలుగులో మాట్లాడేసి ఇప్పుడు తమిళ్ మాట్లాడేదానికి ఒక మారిగా ఉంది. దానివల్ల నేను తెలుగులోనే మాట్లాడేస్తుంది. ఏం చేస్తూ ఉండారు? ఏం భోజనం చేస్తారు? இங்கிலீஷில் இருக்கிறதெல்லாம் தமிழ் சொல்லுங்கள். அக்கா நீங்கள் சொல்லுங்கள். நான் தான் அக்கா, வேறு யார் அக்கா? நான் தான் அக்கா. நீங்கள்லாம் தங்க தங்கச்சி தம்பிங்க. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்னு அக்கா சொல்லியிருக்காங்க. அவங்களும் சேனல் வச்சுட்டு இருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு உதவியெல்லாம் செய்கிறாங்க. சூப்பர் அக்கா. அவங்க சேனலும் பாருங்கள். అక్క, మీ ఛానల్ లింక్ ఏకా ஒரு చూసే సోని నీకేం తెలుసునా లింకు? హరి అక్క.
அனைவருக்கும் வணக்கம். ஹரி அக்கா கோயிலில் உங்ககிட்ட வந்தேன். ஓ சரி சரி சரி. ஆ இப்போ ஞாபகம் வந்துருச்சுண்ணா, இப்போ தெரியும். ரொம்ப ரொம்ப நன்றி. பசங்க அம்மா வீட்டில். அப்படியா, சரிக்கா. ஹாய், நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியாம்மா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கம்மா? எதுவும் செய்யலை, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் லைவு போட்டு. நான் யார் தெரியுதா? ஞாபகம் இருக்காம்மா? ஃபோட்டோவில் ஃபோட்டோ இருந்தால் கண்டுபிடிச்சிடுவேன், ஃபோட்டோ இல்லை. என்னுடைய எப்போவும் இருக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன சொன்னதே போதும், ரொம்ப சந்தோஷம் சொன்னதே. நான் துபாயிலிருந்து பேசுகிறேன். ஆ இப்போ ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ ஓகே, டேக் கேர், பாய். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வாழ்க வளமுடன், இனிய இரவு வணக்கம், பாய் அப்படின்னு அக்கா சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் சொந்த கடை வச்சுருக்கீங்களாம்மா? இல்லை இல்லை, சொந்த கடையில் வேலை செய்கிறேன். பீஸ் ஒர்க்கு. ஒரு ப்ளவுஸ் தைச்சா சாதா ப்ளவுஸ்க்கு நாற்பது ரூபா, லைனிங் ப்ளவுஸ்க்கு எண்பது ரூபா, பீஸ் ஒர்க்கு. ஹாய் அக்கா, நான் வந்துட்டேன். மோகனா, ஹாய் மோகனா, என்ன செய்கிற? நன்றிக்கா. நன்றிங்க. எதுக்கு நன்றியெல்லாம், நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். அக்கா வணக்கம். வணக்கம், எப்படி இருக்க தம்பி? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். கமெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால தான். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாம்பார்? சாம்பார் சா சா சாம்பார் தான். அழகாக சிரிக்கிறீங்க, நன்றி. சூப்பராக இருக்கீங்க, நன்றி நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷில் இருக்குது தெரில, புரியல, புரிகிற மாதிரி கமெண்ட் போடுங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன அப்படி பார்க்குறீங்க? எங்கள் அக்கா அப்படியா, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷில் இருக்க தெரில. ஹாய் ஹாய். சொந்தமாக கடை வச்சு என்னம்மா? நம்மளுக்கு அவ்வளோ வசதி இல்லையே, சொந்தமாக கடை வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் பார்க்கலாம். ஓகே, இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய்.
ஆமாம் ஆமாம், சும்மா தான் சாப்பிட்டேன். இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். நான் உங்கள் ரெட் வீடியோ எல்லாம் கமெண்ட் பண்ணி இருக்கேன், பாருங்கள். ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். நீங்கள் சொந்தமாக அப்படிங்களா? சொன்னதே ரொம்ப சந்தோஷம். போதும், சொ சொன்னதே ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதுவே போதும். என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் பேசுவது சத்தமே கே இல்லை. இன்னும் எவ்வளோ சத்தமாக இன்னும் எவ்வளோ சத்தமாக பேசுகிறது? சரி, கூடிய சீக்கிரம் மைக் வாங்கிடுறேன். ஓகேவா? நன்றி நன்றி. சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. சொந்தமாக அப்புறமா வந்து வாட்ஸ்அப் நம்பரை மாவு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் கொடுக்குறேன். அந்த நம்பரை வந்து பிளாக் ஆகிடுச்சி. இப்போ புதுசாக வாட்ஸ்அப் நம்பரை தரேன். மாவு வேணுன்றவங்க அந்த வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? மாவு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில் தரேன் நம்பரு. ஃபஸ்ட்டில் இருந்த நம்பர் போயிடுச்சு, இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். அந்த நம்பரை தரேன். மாவு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தெரிலண்ணா, நம்ம இங்கே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், நம்மளால் வைக்க முடியுமா பார்க்கலாம். அதுக்கும் ஒரு நேரம் வரணும் இல்லையா? பரவாயில்லை. நான் எனக்கு பண்ண வேணாம், இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்கள், அதே ரொம்ப சந்தோஷம். இல்லாத குழந்தைங்களுக்கு. அப்புறமா வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி ஆப்ரேஷன். அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த குழந்தைக்கு வந்து அப்பா இல்லை, அம்மாவாலேயும் நடக்க முடியாது. அந்த குழந்தைக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு பரவாயில்ல, நான் வேலை செய்கிறேன், நான் சாப்பிட்றேன், பரவாயில்ல. அந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். வேணால் நான் நம்பரை தரேன். நம்பரு லைவ் முடிச்சுட்டு லைவ்லேயே நம்பர் போடுறேன், லைவ் மெசேஜ்லேயே நம்பர் போடுறேன். வேணால் அந்த குழந்தைக்கு விருப்பம் இருந்தால் அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த குழந்தைக்கு பண்ணாவே. அந்த குழந்தைக்கு வந்து அடுத்த வாரம் ஆப்ரேஷன். இவ்வளோ நாள் எப்படி சொல்கிறது, காசு இல்லாத தள்ளிகிட்டே போயின்னு இருந்தது. இப்போ அவங்கக்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி இப்போ தான் ஆப்ரேஷனுக்கு ஒத்துருக்காங்க. ஆப்ரேஷன் மட்டும் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் போயிட்டு அட்மிட் ஆகிட்டு அப்புறமா ஆப்ரேஷன் காசு கட்டினா தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி ரெண்டு மாதமாக அவங்கக்கிட்ட திரியாக திரிஞ்சு பேசி இப்போ அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன், அந்த செலவுக்கு ஏதாவது கொடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. எனக்கு பரவாயில்லை, எனக்கு வேணாம். நான் வீடியோவில் கமெண்ட் பண்ணி ரிப்ளை பண்ணுவேன். சரி, நான் லைவ் முடிச்சுட்டு லைவில் நம்பர் தரேன், நீங்கள் பேசுங்க, ஓகேவா? பன்னெண்டு அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. என்ன மாவு? சத்து மாவு. சத்து மாவு போட்டிருக்கேன் வீடியோ. சத்து மாவு வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரிலே புது வாட்ஸ்அப் நம்பர் இன்னும் போடலை. உங்கள்கிட்ட பேசிட்டு லைவ் முடிச்சுட்டு தான் போயிட்டு போடுவேன். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குட் சொல்லியிருக்கீங்க, நன்றி நன்றி. ஹாய் கோம்லா கோம், என்னடா இது இங்கிலீஷில் இருக்குது தெரில, தமிழில் சொல்லுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மதியம் லைவ் முடிச்ச போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு நைட்டு போடுறேன். வாங்க பேசலாம். அப்புறம் வந்து மாவு வீடியோவில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இந்த லைவ்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். மாவு வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் கொரியர் ஒருத்தர் கொரியர் பண்ணியிருந்தோம். அன்னத்துக்கு தான் நம்பர் பிளாக் ஆகிடுச்சி. ஒரு அக்கா கேரளாவிலேருந்து கொரியர் பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க, ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக போயிட்டு பார்சல் அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துடுச்சு. எங்களுக்கும் பேமெண்ட் கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கஸ்டமர் பிடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கிலீஷில் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இரவு ஒன்பது இருபதுக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். பாய்.